மீன ராசிக்காரங்க ரொம்பவே பயந்து போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. மனசுல எதுவுமே வச்சுக்கிறதுல தான், உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று எல்லாமே பேச தெரியாத குணம் தான். ஆனால் இந்த காலகட்டங்களில் யாரையுமே நம்பி எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்க. நீங்களாக ஒரு முடிவெடுத்துட்டாலுமே அது உங்களுக்கு நீங்களே தீமையாக செஞ்சுக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பாதிப்பு இருந்திருக்கும். அதை நீங்கள் அந்த பாதிப்பை உணர்த்துக்குள்ளாரியே எல்லாமே ஒரு நடந்து முடிஞ்ச மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் உங்ககிட்ட ஆறுதல் தேட வந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அவங்க வீட்டு விஷயமா இருக்கட்டும், வீட்டில் நடக்கிறது, வெளியே நடக்கிறது, இது எல்லாமே நீங்கள் சும்மா இருந்தாலுமே நிறைய பேர் ஆறுதல் தேட உங்ககிட்ட வந்திருப்பாங்க. அவங்க தான் உங்களை வம்பல பல விஷயத்துல மாட்ட விட்டு போகக்கூடியவங்களா இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. தேவையில்லாமல் இந்த நேரத்தில் கொஞ்சம் பேசுறது வேண்டாம். ஏன்னா சமயம் பார்த்து காலை வாரி விடக்கூடியவங்க அவங்க தான் சொல்லலாங்க. இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல அவங்க பேச்சு எல்லாமே கேட்டுக்கிறது வேண்டாம். ஏன்னா மிச்ச வாழ்க்கையை வாழ போறது நீங்க தான். நீங்க மத்தவங்க விஷயத்துல காதலை போட்டு வாங்கிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அது குடும்ப வாழ்க்கையில நீங்க பொறுத்த வரைக்குமே பல பாதிப்பை ஏற்படுத்திக்கிறீங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விவகாரத்தில் தலையிட வேண்டாம், மற்றவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது வேண்டாம். உங்களுடைய பேச்சை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதனால உங்களை நம்பி மட்டும் எந்த விஷயத்தையும் செயல்பட பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்கள் மற்றவங்களை நம்பி செயல்பட்டீங்கன்னா கடைசி நேரத்தில் கை கழுவி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் மற்றவங்களும் நம்ப வேண்டாம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி தந்தை வழியில நிறைய மனஸ்தாபங்கள் சந்திச்சவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே பொறுப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை, ஓயாம நீங்க தொடர்ந்து உழைப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே நல்ல வருமானங்கிறது பெற முடியல. அப்படியே வருமானம் கொண்டு வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில பொறுத்த வரைக்குமே பணங்கிறது விரயமாகிட்டே இருக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே குழந்தைகள் வழியில நீங்க பட்ட பாடு சொல்லி மாளாது. குடும்ப வாழ்க்கையிலுமே மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம வெளிப்படையாக தான் பேசிட்டு வரீங்க. ஆனாலுமே குடும்பத்துல சில காலமாவே ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. மூன்றாம் நபர் தலையீடு இருக்கிறதால அதுவுமே சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே சொந்த பந்தம் எல்லாமே ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா அதுதான் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்பாகவே இருந்துட்டு வருது. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுதா? எந்த விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிருக்கு? எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும்? வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன? பரிகாரங்கள் என்னென்ன? இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பெயர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பெரும்பாலுமே உங்க வாழ்க்கையில பஞ்சங்கிறது கொஞ்சம் தலைவிரிச்சு ஆடக்கூடிய நேரம் தான். தாய்க்கும் சரிங்க, தாரத்துக்கும் சரிங்க, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மனஸ்தாபங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. அதேமாதிரி இந்த திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் ஏமாற்றம்னு சொல்லலாங்க. என்னதான் நீங்கள் காதலோட அன்போட குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் சரிங்க கொஞ்சம் நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. அதனாலேயே சில நேரம் வாழ்க்கையில் வெறுப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வழியிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே பூர்வீகமே வேண்டான்னு நினைக்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. வேற இடத்துக்கு போயிடலாம், இந்த இடத்துல இருக்க வேண்டாம், வேற இடத்துக்கு போய் நம்ம வாழலாம்னு யோசிக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் இடம் மாற்றம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு அரசு வேலை இந்த நேரம் சாத்தியம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சின்ன விபத்துக்கு பின்னாடி தான் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த வண்டி வாகன பயணத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இளம் வயசுக்காரங்களா இருந்தா இந்த நேரம் மனசுக்கு பிடிச்ச நபரோட உங்களுடைய காதல் வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இளம் வயசுக்காரங்க இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சியில இந்த காதல் விவகாரத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். சுய தொழிலில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நிறைய மனஸ்தாபங்கள் சந்திச்சவங்களுக்குமே அந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பு, சுய தொழில் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படும். சகோதர வழியில சகோதரி வழியில மனஸ்தாபங்கள் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தந்தைக்கு உங்களுக்கும் பொறுத்த வரைக்குமே சில காலங்கிறது ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாத சூழ்நிலை தான். ஆனால் இனி தந்தை உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. தந்தை மூலமா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுலையுமே தட்டுப்பாடுங்கிறது இல்லை. பண வரவு எப்படியாவது அந்த நேரம் கொண்டு வந்துருவீங்கன்னு சொல்லலாங்க. உங்கள் சொந்த முயற்சியின் மூலமா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. உழைப்பு கொடுக்க இந்த நேரம் தயங்காதீங்க. முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மீனராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மீனராசிக்காரங்க ஏழரை சனி காலமா இருக்குதே, அதுவுமே ஜென்ம சனி காலமா தொடர்ந்து கடந்து வந்துட்டே இருக்கிறீங்க. நிறைய விரைச்செலவு இல்லாமல் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இந்த ஏழரை சனி காலம் எப்பதான் முடியுங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்களில் எந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுடைய ராசி அதிபதியுடைய பார்வை சிறப்பாக இருக்கிறதால சனி பகவானுடைய தாக்கங்கிறது குறைவா இருக்குது. அதனால நிறைய விரயத்தை எல்லாமே கொடுக்க மாட்டார். இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் பல சிரமங்களை தொல்லைகளை சந்திச்சவங்களுக்கு கூட அது நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. துணிவும் தன்னம்பிக்கை மட்டும்தான் ரொம்ப ரொம்ப வேணும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிறைய பேர் தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. தொழிலில் புதுசாக இந்த நேரம் கூட்டாளிகள் எல்லாமே வந்து இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் சிறப்பு தான். எதிரி தொல்லைங்கிறது இல்லை. பல பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய நேரம் தான். புதுசாக இடம் வாங்கக்கூடிய விஷயம், வீடு வாங்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த நேரம் அமையும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று மனசுல குழப்பம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் தந்தை ரீதியாக அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியுமே நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்குமே அம்மன் வழிபாடு, இந்த பெண் தெய்வ வழிபாடு எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். அதனால இந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் ஆலயம் இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். அதுவுமே இந்த நேரத்தில் ஆடி பெருக்கு விழா மாதிரியான விஷயங்கள்ல இந்த நேரத்துல நீங்க புனித நதிகளை நீராடுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம sumangalipoojaiயை இந்த ஆடி மாசத்துல தான் ஏற்படுத்துவாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க sumangalipoojai ஏற்படுத்துறதும், சுமங்கலி பூஜைகளை நீங்க கலந்துக்கிட்டு இந்த மஞ்சள் குங்குமம் ரவிக்கு துணியை நீங்க தானமா தரதும் கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதனால இந்த விஷயத்தை நீங்க தயங்காம கடைபிடிக்க பாருங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப தேவையெல்லாமே நிறைவேற்றுவீங்க. கொஞ்சம் மருத்துவ செலவு தான் தவிர்க்க முடியாது. இந்த மூட்டு வலி, தலை சுத்துறது, இந்த கை கால் குடைச்சல், சோர்வு, இந்த சர்ம சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படுறது, இந்த வகையில தான் கொஞ்சம் மருத்துவ செலவு காத்திருக்குது. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மனசு பொறுத்த வரைக்குமே ஒரு நிலையில இருக்காது. எதை செய்யறது எதை விடுறதுங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். தினமுமே நீங்க தினம் தினம் செய்யற வேலையிலுமே இந்த நேரம் கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னு சொல்லலாங்க. அதனாலதான் ஒரு தொய்வுங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குது. சுறுசுறுப்பா செயல்பட பாருங்க, ஆர்வமா இருக்க பாருங்க. ஆனா கூடவே நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட இந்த நேரம் அதிகமா நீங்க பாடுபடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா உழைப்பு கொடுத்தீங்கன்னா எதிர்காலம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலுமே கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் காத்திருக்குது. வேலை எடுத்துக்கிட்டா நிறைய பேர் யோசிக்கக்கூடிய விஷயம் வேலையை விட்டுறலாமாங்கிற ஒரு எண்ணம் தான். இந்த நேரம் வேலையில பொறுத்த வரைக்குமே உணர்ச்சிவசப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. ஏன்னா எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னா இந்த நேரம் நீங்க கஷ்டப்படாமல் இருக்கணும்னா இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க பாருங்க. இந்த நேரம் வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசாம வரதான் செய்யும். ஆனால் அது எல்லாமே பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்றீங்க இல்லைன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை முயற்சி செய்றீங்கன்னா கொஞ்சம் அனுபவம் இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. இந்த இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணம் கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே வியாபாரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த நேரம் நீங்கள் கவனிக்கணும். சந்தை நிலவரம் எப்படி இருக்குதுங்கிறத கவனிச்ச பின்னாடி தான் இந்த வியாபார ரீதியாகவும் சரிங்க, தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் முன்கூட்டியே விசாரிச்சுட்டு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் காத்திருக்குது. எதையுமே அளவோட வச்சுக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நிச்சயமா நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்க பாருங்க. பின்னாடி வருத்தப்படக்கூடாது வாய்ப்பை விட்டுட்டு. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மறைமுகமாக எதிர்ப்புங்கிறது தருவாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. ராசிநாதனும் கொஞ்சம் அனுகூலமா இல்லையா? அதனால இந்த நேரத்துல யாருமே நம்பி உங்களால செயல்பட முடியாது. குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உதட்டுல நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசக்கூடியவங்க கூட உள்ளத்துல வேற ஒன்று வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் எதை கண்டும் மயங்காம எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் புதனும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால, கல்விக்கு சம்மந்தப்பட்ட மற்ற கிரகமும் அனுகூலமாக இருக்கிறதால பாடத்தை பொறுத்த வரைக்குமே மனசுல அப்படியே தங்கும். மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். என்ன ஒன்று வெளி நபர்கிட்ட, வெளி நண்பர்கள்கிட்ட சரிங்க, பள்ளியிலே கூட உங்க கூட பழகக்கூடிய மாணவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த நேரம் கூடா நட்பு கேடா விலைன்னு சொல்லுவாங்களே, அதுதான் கொஞ்சம் இந்த நேரம் ஏற்படும். அதனால இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி படிப்புல இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மதிப்பெண் தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் போதுமான அளவுக்கு கிடைக்குங்க. கால்நடை மூலமா நிறைய செலவு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் கால்நடை மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பயிர் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் தகுந்த மகசூலை எடுத்து நீங்கள் பயிர் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல லாபம் பார்க்கலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடம்புல தான் இந்த நேரம் கொஞ்சம் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப கவலை ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். எதுலையுமே நிதானம் ரொம்ப வேணுங்க. இந்த நேரம் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். வரம் தேடக்கூடியவங்களா இருந்தால் திருமணத்துக்கு இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன தடங்களுக்கு பின்னாடி தான் இனி வரக்கூடிய நாட்களை தான் வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீணான கவலை அலைச்சலை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் பணத்தை நீங்கள் எண்ணி தான் செலவு பண்ணணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசுல நிறைய விஷயம் இருக்கும். இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் எல்லாமே ஆசை இல்லாமல் இருக்கும். ஆனாலுமே கொஞ்சம் சிக்கனமாக இருக்க முயற்சி செய்ய பாருங்க. மனசை கட்டுப்படுத்துங்க. குழந்தைகளுக்காக இந்த நேரம் நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே குழந்தைகளுக்காக இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டுங்க. குழந்தைகளோட பேரில் நீங்கள் எதை செஞ்சாலுமே இந்த நேரம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. அதனால இந்த வேலையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் விட்டுறாதீங்க. இருக்கிற வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டே இருப்பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். பெரும்பாலும் கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் கடனில் ஒரு பகுதியை நீங்கள் கட்டிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, படிப்படியாக கடன் குறையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்குது. அதனால நம்பிக்கை கைவிடாமல் செயல்பட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல காலம்தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.